Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி நன்னாரி சர்பத் பண்ணிடலாங்க. அது நன்னாரி சிரப்பு வந்துங்க ஒரு பாட்டில் வாங்கி வச்சுருக்குறேங்க. பாருங்கள், இதுதான். அது வந்துங்க நான் டெய்லியுமே குடிப்பேங்க. இதில் நம்ம ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. அதுலேயே அந்த மூடியில் 2 மூடி அளவுக்கு ஊற்றுனா போதுங்க. ஊற்றிட்டுங்க அதில் வந்துங்க சோடாவோ செவனப்போ ஏதோ ஒன்றுங்க. இந்த டம்ளரில் வந்து அது ஒரு மூடி ஊற்றி வச்சுருக்குறேங்க. அதை எடுத்து இதில் கலந்துடலாங்க. எலுமிச்சம்பழம் ஒன்று எடுத்து கட் பண்ணி அதில் புழிஞ்சிடலாங்க. பாதி புழிஞ்சோம்னா அந்த ஒரு டம்ளர் வருங்க. இந்த சோடாவையும் அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இதோட வாட்ரு வந்துங்க அந்த ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாங்க. பெரிய டம்ளருங்க. அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு ஐஸ் கட்டி 2 போட்டுக்கலாங்க. ஐஸ் கட்டி எவ்வளோ வேணாலும் போடலாங்க. சுகர் வந்துங்க நன்னாரி சர்பத்துலேயே சுகர் இருக்குதுங்க. நம்ம தேவைன்னா போட்டுக்கலாங்க. இப்போ சுகர் பேஷண்ட்னா அதை மட்டும் குடித்தா போதுங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் போடுறேங்க. ஐஸ் கட்டி ஒரு 3 டியூப் போட்டுக்கலாங்க. அரைச்சிட்டு வந்துடலாங்களா? ஜாரில் போட்டு அரைச்சிடலாங்க. ஒரு சுற்று விட்டோம்னா போதுங்க, ரெடிங்க. யாராவது ரிலேஷனோ ஃப்ரெண்ட்ஸோ யாராவது திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா டக்குன்னு போட்டுடலாங்க. ஈஸியான சர்பத்து. இந்த சிரப்பு வீட்டில் வாங்கி வச்சிட்டோம்னா டக்குன்னு போட்டுடலாங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்து நம்ம டம்ளரில் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. குடிச்சு பார்க்கலாங்களா? எப்படி இருக்குதுன்னு குடிச்சு பார்த்தா தான் தெரியும். குடிச்சு பார்க்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் இல்லை அக்கம் பக்கத்துலேயே யாராவது வந்தாங்கனாலும் சரிங்க, டக்குன்னு ஒரு மூடி ஊற்றினோம்னா போதுங்க. ஒரு டம்ளர் தண்ணிக்கு எலுமிச்சம்பழம் கொஞ்சம் ஊற்றினா போதுங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. குடிச்சு பார்த்துட்டு சொல்கிறாங்க எப்படி இருக்குதுன்னு. அப்பா ஜில்லுன்னு இந்த அடிக்கிற வெயிலுக்கு ஜில்லுன்னு குடித்தா அப்படியே குளு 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 குளுன்னு போகுதுங்க. அதுலேயே எப்படி போடணும்னு எல்லாமே அந்த பாட்டில்லையே சொல்லியிருக்காங்க. அது முறை பிரகாரம் நீங்கள் போட்டிங்கனாலே போதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.